அன்பு உள்ளங்களுக்கு மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 30 சென்ட் ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா புக்களம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் 500 மீட்டரில் இந்த பூமி நான் உள்ளே வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. 2 போருங்க, தனி கிணறுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. Pap வாய்க்கால் தண்ணி பாயுங்க இந்த பூமிக்கு. மரம் எல்லாமே நல்லா காப்புங்க, அருமையான தென்னந்தோப்புங்க. வாங்க நம்ம கிணத்து பார்க்கலாம் வாங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இதே தனி கிணறுங்க. உங்களுக்கு தண்ணி பார்த்துட்டிங்கன்னா சப்பில் 24 மணி நேரம் இப்படியே உளுந்துட்டே இருக்குங்க. பாருங்க, கிணத்துல தண்ணி மேலால் இருக்குது பாருங்க. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இந்த பூமிக்கு எந்த காலத்துக்கு தண்ணி பிரச்சனையும் வராதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி தீரவே தீராதுங்க. சப்பு 24 மணி நேரம் தண்ணி உளுந்துட்டே இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க இந்த பூமி. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 71 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்லும் விலை தானுங்க. நேரில் வாங்க, பூமிக்காரர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா 2 போரு, 2 சர்வீஸு, ஒரு தனி கிணறு, Pap வாய்க்கால் தண்ணி பாயுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 770 869 20 20. வாங்க, பூமி வந்து நேரில் பாருங்கள். பிடிச்ச காட்டுக்காரருக்கு வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க.